அனைவருக்கும் வணக்கம். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று கூறி தமிழுக்கு தலை வணங்குகிறேன். உலக ரகசிய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் Hello Nenje YouTube channel சார்பாக எனது பணிவான வணக்கத்தினையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பு திரைப்பட பாடல்களில் தமிழின் துள்ளல். வாழ்க்கை என்பது கணவனும் மனைவியும் இணைந்து வாழ்கின்ற சிறப்பான வாழ்க்கை. அதில் ஒருவர் இல்லை என்றாலும் தள்ளாட்டம் ஏற்பட்டுவிடும். ஆனால் அதே சமயத்தில் விதவை என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு இளம் பெண் முன்னால் அவரது கணவர் வந்து நின்றால் எப்படி இருக்கும்? இதைத்தான் இந்த திரைப்படத்தில் காண முடிகிறது. ஒரு காட்சியாக, ஒரு கானமாக சேர்ந்து இணைந்து வரக்கூடிய ஒரு அருமையான ஒரு பாடல். இந்த பாடல் தான் இந்த படத்தோடைய உச்சக்கட்ட காட்சி என்றும் நம்ம சொல்ல முடியும். இத்திரைப்படம் 1961ஆம் வருஷம் வெளியிடப்படுகிறது. இயக்கமும் கதையும் திரு சீனிவாசன் அவர்கள் எழுதியிருப்பாங்க. நடித்திருப்பவர்கள் gemini ganesan அவர்கள், சவுகார் ஜானகி மற்றும் ஏ.வி. சரோஜா அவர்கள். இசை எம்.எஸ். விஸ்வநாதன், ராமமூர்த்தி அவர்கள். பாடியிருப்பவர் நிறைய பேர் பாடியிருக்காங்க. இந்த பாட்டு வந்து பி. சுசீலா அவர்கள் பாடியிருக்காங்க. இந்த படம் வந்து ரொம்ப வந்து ஒரு ஒரு அருமையான ஒரு படம் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியும். நல்ல ஒரு குடும்ப கதை என்று தான் நம்ம சொல்லணும். இந்த கதையை அப்படி ஒரு கதையை வந்து எடுத்திருப்பாங்க. இந்த பாட்டை வந்து கேட்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு விவரிக்க முடியாத ஒரு ஆச்சரியம் இருக்கும். இந்த காட்சியில் நடித்திருப்பவர்கள் 4 பேர். gemini ganesan, அவரது மனைவியாக இருக்கக்கூடிய ஈ.வி. சரோஜா அவர்கள், அதுக்கு பிறகு விதவியாக இருக்கக்கூடிய சவுகார் ஜானகி அவர்கள், அவர்களோடு சேர்ந்து வானத்தில் இருக்கக்கூடிய ஒரு பால் நிலவு, இவ்வளவும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அது ஒரு அருமையான ஒரு காட்சி. கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் இந்த பாடலை எழுதியிருப்பார். அனைவருக்குமே பொருந்தும்படியாக தமிழ் சொற்களை பயன்படுத்தி எழுதியிருப்பார். நீங்க ஆழ்ந்து கவனிக்கணும், ரசிக்கணும். அப்பதான் இந்த பாட்டுல வந்து இந்த அளவுக்கு ஒரு அழகு இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்க வந்து புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா கணவன் மனைவி சந்தோஷமா இருக்க நேரத்துல வந்து அவங்க வந்து நிலாவை பார்த்து பாடுறாங்க. ஈவி சரோஜா பாடுவாங்க, பி சுசீலாவுடைய வாய்ஸ் அந்த குரல்ல பாடுவாங்க. ரொம்ப அழகா நிலாவை பார்த்து கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்டு அவங்க சாதாரணமா அவங்க வந்து ரொம்ப ஜாலியா பாடுவாங்க. இங்க என்ன ஆகும் அப்படின்னாக்கா, சவுகார் ஜானகி வந்து இளம் விதவை. இங்க பாடுறதெல்லாம் வந்து சவுகார் ஜானகி அப்படியே வந்து என்ன ஆகும், அப்படியே பாஸ் ஆகும். சவுகார் ஜானகிக்கு பாடுற மாதிரியே இருக்கும் அந்த பாட்டு.
இது என்ன ஒரு கதை வந்து சுருக்கமான கதை அப்படின்னு சொன்னாக்கா, அந்த முழு கதையை நீங்க வந்து நேரடியா பார்த்துக்கோ, நீங்க வந்து ரசிக்கணும். சவுகா ஜானகி வந்து ஒரு அனாதையாக தோழி வீட்டுக்கு வருவாங்க, ஈவி சரோஜா வீட்டுக்கு வருவாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய தோழிகளாவே வீட்டுல வளருவாங்க. ஈவி சரோஜாவுக்கு வந்து திருமணமாகும். கணவர் வந்து gemini ganesan அவர்கள். திருமணமாகி இப்போ செல்லும் பொழுது சவுகா ஜானகி பெரிய மனசு இல்லாம அவங்களையும் அழைச்சிட்டே வந்துருவாங்க. ஈவி சரோஜா தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துருவாங்க. அழைத்து கொண்டு வரும் பொழுது இப்படியே அவங்க பாட அவங்க வேலையில பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு காலகட்டத்துல என்ன ஆகும் அப்படின்னாக்கா உண்மை வெளிப்படும். சின்ன வயசுலயே வந்து பாலிய திருமணம் செய்து கொண்டவர் சவுகா ஜானகி அவர்கள். அந்த நேரத்துல ஒரு விபத்துல வந்து அந்த திருமண நேரத்துல வந்து அந்த தாலி கட்டிய அந்த பையன் வந்து இறந்து போயிடுவான் அப்படிங்கிற மாதிரிதான் வந்து பரவி இருக்கும் அந்த இடத்துல. அப்போ அந்த மாதிரி அந்த விபத்து ஏற்பட்டு இறந்துட்டான் அப்படிங்கிற அந்த நிலையில வந்து என்ன செய்வாங்க, அவங்கள வந்து விதவைன்னு சொல்லி முத்திரை குத்திடுவாங்க. அப்ப அந்த காலகட்டத்துல இருந்து இப்ப வரைக்கும் விதவை நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல அவங்களுக்கு வந்து அவங்க விதவை இல்லை, இந்த தோழியோடைய கணவர் தான் இவரது கணவன் அப்படிங்கிறது வந்து தெரிய வரும். அப்ப எப்படி இருக்கும் சந்தோஷம். வெள்ளை புடவை கட்டி கொண்டு இருக்கக்கூடிய, பொட்டு இல்லாம ஒண்ணும் இல்லாம இருக்கக்கூடிய சவுகா ஜானகி நல்லா நடிச்சிருப்பாங்க, இளம் விதவை. அப்ப அவங்க என்ன செய்வாங்க, உடனே கேள்விப்பட்ட உடனே வேகமாக வந்து சந்தோஷமாக வந்து என்ன செய்வாங்க, கண்ணு நெத்தியில வந்து குங்குமப்பொட்டு வச்சுக்கிட்டு புடவையெல்லாம் வந்து அழகா கலர் புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு சுமங்கலி போல, அந்த சுமங்கலி போல என்ன செய்வாங்க, பூவெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, மாடிப்படியில வந்து வேகமா ஓடி வருவாங்க. வேகமாக ஓடி வரும் பொழுது அங்க வந்து என்ன ஆகுனாக்கா, மொட்டை மாடியில வந்து ஈவி சரோஜாவும் ஜெமினி கணேசனும் வந்து சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல இருக்கிற நேரத்துல என்ன செய்வாங்க, ஈவி சரோஜா அவர்கள் மேகத்தை பார்த்து நிலவை பார்த்து கூப்பிடுவாங்க அவங்க. அப்போ நிலவை பார்த்து அவங்க பேசும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இங்க வந்து இவங்க வேகமாக அந்த விதவை என்கின்ற கோலத்தை அழித்து விட்டு என்ன செய்வாங்க, சுமங்கலி என்கின்ற அந்த ஒரு அருமையான ஒரு அந்த கோலத்தை எடுத்துக்கிட்டு என்ன செய்வாங்க, வேகமாக வருவதை போல நிலா என்ன செய்யுது, மேகத்தை கிழித்து கொண்டு அப்படி வெளியில வரும். அதான் காட்சி. இதை கிழித்து கொண்டு அது வந்து மேகத்துல வந்து நிற்கும், நிலவு வந்து நிற்கும். இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா வருவாங்க. வரும் பொழுது என்ன செய்வாங்க, கணவன்கிட்ட சொல்லணும். ஏன்னா கணவர் வந்து அங்கதான் நின்று இருப்பார், gemini ganesan இருப்பார் மொட்டை மாடியில நினைச்சு என்ன செய்வாங்க, கதவை திறப்பாங்க. கதவை திறக்கும் பொழுது அங்க காணுகின்ற காட்சி வந்து அப்படியே அதிர்ச்சி ஏற்படுத்தும். வேற ஒண்ணும் இல்லை, கணவனும் மனைவி சந்தோஷமா ஆடி பாடுவாங்க. அதை பார்த்த உடனே அவங்களால வந்து ரொம்ப வந்து அதிர்ச்சி தாங்க முடியாது, ஒரு ஆதங்கம். என்ன செய்வாங்க, அப்படியே அழுதுட்டு என்ன செய்வாங்க, கதவுக்கு பின்னால் வந்து அப்படியே சாஞ்சு செவரோட செவரா அப்படியே நிற்பாங்க. அப்ப நிலா வந்த நிலாவும் என்ன செய்யும், மேகத்தை கிழித்து கொண்டு வந்த நிலாவும் அப்படியே வானத்துல வந்து அப்படியே வந்து நிற்கும். இதுதான் காட்சி. அது என்ன பாட்டு உங்களுக்கு தெரியுதா? என்ன பாடல் தெரியுதா? ஞாபகம் வருதா? காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே, ஓடி வந்த வேகம் என்ன வெள்ளி நிலவே, நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே, காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே.
அப்படின்னு சொல்லி பாட பாட ஆரம்பிக்கும் பொழுது அவங்களால வந்து பொறுக்க முடியாது, அழுவாங்க, ஒண்ணுமே பேச முடியாது. அப்படியே வந்து நிறைய வந்து அந்த அந்த என்ன சொல்றது, அந்த வார்த்தைகள்லாம் வந்து விழ ஆரம்பிக்கும். அருமையான ஒரு தமிழை வந்து பயன்படுத்தியிருப்பாரு. அடுத்த சரணத்துல என்ன சொல்லுவார் அப்படின்னாக்கா, நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்ன, உன் நிலைமை மாறி நின்று விட்ட வேதனை என்ன, இங்கு விளையாடும் காதலரை காண வந்தாயோ, உன்னை அறியாமல் பார்த்தபடி திகைத்து நின்றாயோ அப்படின்னு சொல்லி நிலவை பார்த்து ஈவி சரோஜா பாடுவாங்க. இந்த வரிகள் எல்லாமே வந்து சவுகா ஜானகி பொருந்தி வரும். அவங்க அப்படியே திகைச்சு போய் அப்படியே நிப்பாங்க, செவரோட செவராக திகைச்சு போய் அப்படி நிப்பாங்க. புரியுதுங்களா? அதற்கு பிறகு வரக்கூடிய அந்த பத்தி தான் வந்து உச்சக்கட்ட அந்த ஒரு காட்சி. வரிகளும் அதே மாதிரி தான். காதல் எங்கள் சொந்தமென்று அறியவில்லையா, கண்ணி உள்ளம் உனக்கிருந்தும் நாணமில்லையா, உன் மோக நிலை மறந்து விடு வெள்ளி நிலாவே, வந்த மேகத்திலே மறைந்து விடு வெள்ளி நிலாவே, காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே, ஓடி வந்த வேகம் என்ன வெள்ளி நிலவே, நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே, காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே. அருமையான ஒரு பாடல். இதுல என்ன துள்ளல் இருக்கு, முக்கியமானது இல்லையா? காதல் எங்கள் சொந்தம் என்று அறியவில்லையா, கண்ணி உள்ளம் உனக்கிருந்தும் நாணம் இல்லையா, உன் மோக நிலையை மறந்து விடு வெள்ளி நிலாவே, வந்த மேகத்திலே மறைந்து விடு வெள்ளி நிலாவே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பான். யாரு கேட்கறது? தலைவி கேட்கிறா, ஈவி சரோஜா கேட்பாங்க, அந்த மனைவியானவள் கேட்பாங்க. கேட்கும் போது எப்படி வந்து இதாகுதுன்னு சொன்னாக்கா, சவுகார் ஜானகிக்கு வந்து எப்படி வந்து பொருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நாங்க வந்து சந்தோஷமா இருக்கிறோம், இதை வந்து நீ பாக்குறியே, உனக்கு நாணம் இல்லை, உனக்கு கண்ணி உள்ள இருக்குல்ல, ஒரு ஒரு பொம்பளை தானே நீ வந்து இதெல்லாம் வந்து பார்க்கலாமா, உனக்கு வெக்கமா இல்லை அப்படின்னு சொல்லி யாரை பார்த்து கேட்கிறா? நிலாவை பார்த்து கேட்கிறா. அந்த கேட்கக்கூடிய அந்த கேள்வி வந்து யாருக்கு வந்து பொருந்ததுனாக்கா சவுகார் ஜானகிக்கு பொருந்தது. உன் மோக நிலையை மறந்து விடு, உனக்கு அந்த மோகத்துல வந்துட்ட நீனு, இப்போ கணவனோட சேரணும் அப்படிங்கிற அந்த மோகத்தோடயே நீ மேல வர, எனவே இந்த மோக நிலையை மறந்து விடு அப்படின்னு வந்து சும்மா நிலாவை பார்த்து அவ பேசுவா. ஆனா அது வந்து சவுகார் ஜானகிக்கு பொருந்தி வருகிறது. எனவே மேகத்திலே மறைந்து விடு வெள்ளி நிலாவேன்னு சொல்லுவா. அதே மாதிரி வந்து இவளுக்கு எப்படி வருது விதவை, இங்க அந்த பெண்ணுக்கு எப்படி வருது அப்படின்னாக்கா சவுகார் ஜானகி அவர்களுக்கு, பழைய மடியே நீ என்ன செய்ய, விதவை குலத்துக்கு நீ போயிடு, பழையபடியே என்ன பண்ண நீ அந்த மேகத்துல போன்னு சொல்லி நான் நிலாவை சொல்ற மாதிரி நீ வந்து விதவை குலத்துக்கு போ அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லி வருகின்ற அந்த வரிகள். இதுதாங்க கவிஞருடைய அந்த என்ன சொல்றது திறமை என்பது, புத்திசாலித்தனம் என்பது அவர்கள் பயன்படுத்துகின்ற அந்த வார்த்தைகளில் இருக்கிறது. நிலவை பார்த்து பேசுகின்ற அத்தனை வார்த்தைகளும் இந்த இளம் பெண்ணான இந்த சவுகார் ஜானகிக்கு வந்து பொருந்துவதை போல கொண்டு வராங்க.
புரியுதுங்களா? உன் மோக நிலையை மறந்து விடு வெள்ளி நிலாவே, அந்த மேகத்திலே மறைந்து விடு வெள்ளி நிலாவே அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ரொம்ப அருமையான பாடல். கேட்ட உடனே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு மனசுல வந்து என்ன வருது, சரி நம்ம வந்து இப்படி நிக்க கூடாது, இனிமே இந்த கோலத்துல நிக்க கூடாது, திரும்ப பழைய கோலத்துக்கே நம்ம போயிட வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஒரு என்ன செய்யறாங்க, ஒரு வைராக்கியம் எடுத்து வைராக்கியத்தோட என்ன செய்யறாங்க, கீழே வந்து ஓடி வருவாங்க. புரியுதுங்களா? இதான் அது. ஆனா தமிழ் வந்து எப்படி இங்க துள்ளுகிறது விளையாடுகிறது அது சொல்லணும்ல. ரெண்டாவது பத்தியில பாத்தீங்கன்னா நினைத்து நினைத்து சொல்ல வந்த செய்திகள் என்னன்னு வரும்போது ரெண்டு நினைத்து போட்டிருப்பாரு. அது தமிழ்ல வந்து இலக்கண பிரகாரம் அடுக்கு தொடர்னு சொல்லுவாங்க தமிழ்ல, அதை பயன்படுத்தியிருப்பாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகா வந்து வினா வாக்கிய வினாக்கள் சொல்லுவாங்க. அருமையான வினாக்கள். காண வந்தாயோ, அறியவில்லையா, நாணம் இல்லையா, திகைத்து நின்றாயோ அப்படி ஒரு கேள்வி கேட்பதை போல வந்து அருமையான சொற்களை வந்து பயன்படுத்தியிருப்பாரு. முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா கடைசி பத்தியில் வரக்கூடிய மோகம், மோக நிலையை மறந்து விடு, மேகத்திலே மறைந்து விடு. மோகத்துல துணை எழுத்து எடுக்கும் போது என்னவாகுது, மோகம் என்கின்ற சொல் மேகமாக மாறுகிறது. மறந்து விடு அப்படின்னு சொல்லும் போது அதுல வந்து ரேவை வந்து ரையா மாத்தும் போது மறைந்து விடு அப்படின்னு வருது. மறந்து விடு, மறைந்து விடு, மோகம் மேகம். அங்க தமிழ் கொஞ்சம் தமிழ் சரியா பேசல எழுதலைன்னு சொன்னாக்கா அர்த்தம் வந்து அனர்த்தமாக மாறிவிடும். ஒண்ணு வேண்டாம், வாச ரோஜா வாடி போகலாமான்னு ஒரு வாக்கியம் இருக்கு. இதுல வந்து இந்த வாச ரோஜாங்கிறதுல வந்து அந்த சாவ் எடுத்து ரோஜா பக்கத்துல போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. வா தனியா இருக்குது, சரோஜா தனியா இருக்குது. இப்ப எப்படி நீங்க படிப்பீங்க அதை? வாச ரோஜா வாடி போகலாம்ங்கிறது சரியா இருக்கணும். வாசங்க தனியா நிக்கணும், ரோஜா தனியா இருக்கணும். வாடி வாடி போகலாமா அப்படிங்க தனியா நிக்கணும். வாடி போகலாம் போகாம இருக்கிறதுக்கு தண்ணியை ஊற்றி தெளிச்சு வைக்கணும். இங்க மாறி வரும் பொழுது ச வந்து ரோஜாவோட சேரும் பொழுது எப்படி மாறும்னாக்கா வா சரோஜா வாடி போலாமா அப்படின்னு ஆயிடும். அந்த மாதிரி வந்து பேசும்போது சரியாக பேச வேண்டும், எழுதும் போது சரியாக எழுத வேண்டும். கொஞ்சமாக இல்லை, நிறைய மாறும். இது போல மோகம் என்பது மேகமாக மாறுது, மறந்து விடு என்பது ரேவை மாத்தி போடும்போது மறைந்து விடு என்று மாறுகிறது. இதுதான் தமிழ் விளையாட்டு. அருமையாக அந்த இடத்துக்கு ஏற்ற விதத்தில், காட்சிக்கு ஏற்ற விதத்தில் கவியரசர் கண்ணதாசன் இப்படிப்பட்ட பாடல்கள் எழுதி மிக புகழ்பெற்ற ஒரு கவிஞராக இன்று வரை வந்து விளங்கி வருகின்றார் என்பது வந்து 100க்கு 100 உண்மை. இதை வந்து காலத்தால் அழியாத ஒரு பாடல், உங்கள் மனதிலும் அழியாத ஒரு கோலமாக இந்த பாடல் நிற்கும் என்று நினைக்கின்றேன். அடுத்த வாரம் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே. காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுவிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே. ஓடி வந்த வேகம் என்ன வெள்ளி நிலவே, நீ ஓரிடத்தில் நிற்பதென்ன வெள்ளி நிலவே.